என்னங்க, டாக்டர்ட்ட செக்கப்புக்கு போகணும்னு நேத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸ்கூட்டரை எடுத்துக்கிட்டு இப்போ எங்கே கிளம்பிட்டீங்க? கான்ட்ராக்டர் மனைவி காமாட்சி கடுகடுத்தாள். அட சும்மா இரு, கிளம்பும்போது எதையாவது சொல்லிக்கிட்டு. இன்னைக்கு ஒரு பில்லுக்கு பணம் வரணும், ஹேவேஸ் ஆபீஸ் வரை போயிட்டு வந்துடு என்று சொல்லிவிட்டு ஸ்கூட்டரை ஸ்டார்ட் செய்தான் மாணிக்கம். மாணிக்கம் அந்த வட்டாரத்தில் செல்வாக்குள்ள கான்ட்ராக்டர். நெடுஞ்சாலை ரோடு போடுவதாகட்டும், ஓவர் பிரிட்ஜாகட்டும் எதுவானாலும் அவன்தான் கான்ட்ராக்டர். டெண்டருக்கு சாமர்த்தியமாக குறைந்த ரேட் கொடுத்து ஒர்க் ஆர்டரை வாங்குவதில் மிகவும் கெட்டிக்காரன் அவன். அரசியல்வாதியிலிருந்து ஆபீஸ் பியூன் தொடங்கி எஸ்இ வரை அவரவர் நிலைக்கேற்ப பணத்தை கொடுத்து மிகச் சுலபமாக தன் காரியத்தை சாதித்து கொண்டு விடுவான். போன மாதம் கூட ஒரு தார் ரோட்டுக்கான கான்ட்ராக்டை அவன்தான் எடுத்து முடித்தான். அதற்கான பில் பணத்தை வாங்குவதற்காகத்தான் அந்த ஹேவேஸ் ஆபீஸிற்கு போய்க் கொண்டிருந்தான் மாணிக்கம். மாணிக்கத்தின் ஸ்கூட்டர் அந்த ரோட்டில் மேட்டில் ஏறியும் பள்ளத்தில் இறங்கியும் அவனை குதித்து கொண்டிருந்தது. ஒரு பாட்டிலில் பாலை எடுத்து கொண்டு வந்திருந்தால் நிச்சயம் வெண்ணெய் திரண்டிருக்கும். அத்தனை குலுக்கலும் ஒரு முணுமுணுப்பு கூட இல்லாமல் மாணிக்கம் பொறுமையாக ஸ்கூட்டரை ஓட்டிக் கொண்டிருந்தான். காரணம், இந்த தார் ரோடு கூட போன வருடம் அவன்தான் கான்ட்ராக்ட் எடுத்து செய்தான். என்ன இப்படி குண்டும் குழியுமாகவா ரோடு போடுவாங்க? கான்ட்ராக்டருக்கு மனசாட்சியே கிடையாதா என்று கேட்டுப் பார்க்கட்டும்.
மாணிக்கத்தை கேட்டுப் பார்க்கட்டும்.
ஏன் சார், ஒரு ஒர்க் ஆர்டர் பிடிக்கிறதுக்கு முன்னாலேயே இத்தனை சதம்னு தொகுதி எம். எல். ஏ.வுக்கு கொடுத்து அப்புறம் உதவி பொறியாளர், செயற் பொறியாளர்னு பில்லை பாஸ் பண்ற கிளார்க் வரை நான் கப்பம் கட்டினா நான் ரோட்டுல கல்லைப் போட்டு மண்ணைத்தான் மூட முடியும் என்று கேள்வி கேட்பவர் வாயை மூடிவிடுவான் மாணிக்கம். அந்த நெடுஞ்சாலை ஆபீஸ் முன்பாக ஸ்கூட்டரை நிறுத்தினான் மாணிக்கம். காவிப்பல் தெரிய சிரித்து அவனை வரவேற்ற பியூன் முருகன் கையில் ஒரு 5ஐ அழுத்திவிட்டு எக்சிகியூட்டிவ் என்ஜினியர் அறைக்குள் நுழைந்தான். மாணிக்கம் அவ்வளவுதான். அவன் ரோடு வேலையை எவ்வளவு வேகமாக செய்து முடிப்பானோ அதே வேகத்தில் அவன் எதிர்பார்த்த செக்கும் அவன் கைக்கு கிடைத்துவிட்டது. ஸ்கூட்டரை வீட்டு தாழ்வாரத்தில் நிறுத்திவிட்டு காமாட்சி காமாட்சி என்று மனைவியை அழைத்துக் கொண்டே உள்ளே சென்ற மாணிக்கம் அவன் மகள் அழுத கண்ணீரும் சிந்திய மூக்குமாக நிற்பதைப் பார்த்து மலைத்துப் போய் நின்றுவிட்டான். ஏய், எதுக்கு அழுகுற, என்ன ஆச்சு? பதட்டத்துடன் மகளை நெருங்கினான். அப்பா, அம்மா ஆஸ்பத்திரியில் இருக்காங்க. யாரோ டவுனிலிருந்து வந்து சொன்னாங்க என்றபடி ஒரு கடிதத்தை கொடுத்தாள். என்ன ஆச்சு, என்ன ஆஸ்பத்திரி என்று கேட்டவாறே அந்த கடிதத்தை படித்துவிட்டு மீண்டும் ஸ்கூட்டரை எடுத்துக் கொண்டு கிளம்பினான்.
ஆஸ்பத்திரியில் காமாட்சி மயக்கமாக படுத்திருந்தாள். பக்கத்தில் உட்கார்ந்திருந்த ஒரு அம்மாவிடம் பதற்றத்துடன் விசாரித்தான் மாணிக்கம். பஸ்ஸும் இவங்க கூடயே நானும் வந்தேன். ரோடா அது? எந்த பாவி பைய போட்டானோ? ஒரே குண்டும் குழியுமா. அதில் பஸ் குலுங்கி குலுங்கி வந்ததால் இவங்க திடீர்னு மயக்கமா என் மேலே சாஞ்சிட்டாங்க. என்னன்னு தெரியல. டவுன் வந்ததும் மற்ற பொம்பளைங்களை துணையோட இந்த ஆஸ்பத்திரியில் கொண்டாந்து சேர்த்தேன். டாக்டர் அம்மா வந்து பார்த்துட்டு இவங்க வயிற்றுல 6 மாத குழந்தை, பஸ் குலுக்கலால் குறைப்பிரசவம் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. நல்ல வேளையா உங்கள் வீட்டுக்காரியை தெரிஞ்ச ஒரு நர்ஸு இங்கே இருந்ததால் அவங்க தான் உங்ககிட்ட செய்தி சொல்ல அனுப்பினாங்க. நீங்கள் வர்ற வரைக்கும் துணையாக இருப்போமேன்னு நானும் இருந்தேன் என்றாள் அந்த அம்மாள். மாணிக்கம் பேசும் சக்தியற்றி மனைவியையே பார்த்து கொண்டிருந்தான்.